Hello friends, welcome to channel Mister Vaathi. Nayanam அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு வந்து பார்ட் ஒன்னாக நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். ஆ மாதவன் அவர் எழுதின அந்த சிறுகதை தொகுப்பு. அதில் வந்து தேவ தரிசனம், திருட்டு, நாயனம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கதை சொல்லியிருந்தேன். இப்போ பார்ட் டூவில் வந்து ஈடு, வேஷம், காமினி மூலம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கதையை பற்றி சொல்ல போகிறேன். ஆல்ரெடி ஆ மாதவனை பற்றி பார்ட் ஒன்லேயே வந்து அவருடைய அவரை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அவருடைய கதைகள் என்ன மாதிரி இருக்கும், அதில் இருக்கிற கதாபாத்திரங்கள் எப்படி, அந்த கதையில் சொல்ல சொ சொல்லியிருக்கிற அந்த விஷயங்கள் வந்து என்னென்ன, ஒரு மனிதனுடைய குணங்களை பற்றி வந்து எவ்வளோ இயல்பானது அப்படிங்கிறத பற்றி அவர் எப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் ஒனில் ஒரு சில கதைகள் மூலமாக சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூணு கதைகளை பற்றி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு கதை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல் கதை பார்த்திங்கன்னா ஈடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஸ்டோரி. மாடசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்கான். பயங்கரமான குடிகாரன். அவனுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது. பாஞ்சாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவியும் பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்காங்க. தார் காய்ச்சிட்டு இருக்கிற அந்த டப்பாவில் விழுந்து அவன் பையன் பழனிசாமி வந்து இறந்து போயிடுறான். இது தெரிஞ்சோடனே அவங்க குடும்பம் வந்து நல குலைஞ்சு போயிடுது. ஆனால் அவங்க ஒய்ஃப் பாஞ்சாலி வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டு வந்து இந்த மாதிரி பையன் இறந்துட்டான் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு சீரியஸ்னஸும் இல்லாமல் இருக்கார். ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி நஷ்டஈடு தரதாக வந்து சொல்கிறாங்க. அது கிடைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாடசாமி வந்து போகிறான். இந்த மாதிரி தாலுக்கா ஆஃபீஸ் போயிட்டு நஷ்டஈடு கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கான். தாசில்தார் வரவே இல்லை. அப்புறம் பயங்கரமாக ஒரு பத்து பதினஞ்சு நாள் அலைஞ்சு கடைசியில் நூற்றி இருபது ரூபா வந்துட்டு நஷ்டஈடாக வந்து அந்த அமௌண்ட் கிடைக்கிது. அதில் ஒரு பதினஞ்சு ரூபா டாக்ஸி டிரைவருக்கு கொடுத்துட்றான். அது போக அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறனால அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி ஒரு அமௌண்ட் கொடுக்க கொடுத்தது போக ஒரு ஐம்பது ரூபா வந்து மிஞ்சுது அந்த நூற்றி இருபது ரூபாவில். ஸோ அதை வந்துட்டு யோசிக்கிறேன், இதை இந்த காசு வந்து வீட்டுக்கு கொண்டு போகிறதா, தான் மகனோட விலை வந்து வெறும் ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வீட்டுக்கு போகிறான். ஆனால் வீட்டுக்கு வந்து ரொம்ப லேட்டாக போகிறான். லேட்டாக போனதுக்கப்புறம் அவன் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க, இந்த மாதிரி மகனுக்கு வந்து எவ்வளோ இறந்ததுக்கான இந்த நஷ்டீடு வந்து எவ்வளோ அமௌண்ட் கிடச்சிது, எவ்வளோ பணம் கிடச்சிதாமே எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டுன்னு சொல்கிறப்போ இவன் வந்து பாக்கெட்லேருந்து சில்லறையாக எடுத்து கொடுக்குறான். எடுத்து கொடுக்குறப்போ இவ்வளோ தானே அப்படின்னு கேட்குறப்போ மாடசாமி வந்து வாந்தி எடுத்துடுறான். அதில் வந்து சரக்கு வாடகை இருக்கிற மாதிரி அந்த கதை வந்து முடியுது. அப்போ வந்து அம்மா வந்து அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, டே மக் மக்களை பழனிசாமி, உன் அப்பா வந்து உன்னையும் விற்று குடிச்சு அழிச்சிட்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில் அடித்து அழுகிற மாதிரி கதை முடியுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடசாமி அப்படிங்கிற கேரக்டர் வந்து நம்ம ஊரில் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி பா பார்க்க முடியுது. ஒரு கில்ட் இல்லாமல், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் வந்து இருக்கிற மாதிரியான தந்தைகள் வந்து இருக்க இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய ஒரு கதைக்கருவாக வந்து இந்த ஈடு அப்படிங்கிற அந்த ஷார்ட் ஸ்டோரி மூலமாக நமக்கு வந்து தெரிய வருது. ரெண்டாவது கதை பார்த்திங்கன்னா வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை சிவதாஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கான். அவன் வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து ரிசப்ஷன் வெட்டிங் ரிசப்ஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கான். ஸோ அவன் ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப வந்து அவன் என்ன அவன் என்ன யோசிக்கிறான், இந்த மாதிரி ஆஸ் எந்த ஒரு ஆசாமி கண்ணிலையும் வந்து மாட்டிக்காமல் கும்பலோட கும்பலாக உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அவன் அவனுடைய வேலை என்ன பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்யாணத்துக்கு போய் சாப்பிட்றது தான். ஸோ அது வந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கல்யாணம்லாம் பார்க்காம அந்த மேரேஜ் ஹால்குள்ளே போயிட்டு யாரை பற்றியும் கவலைப்படாமல் மேரேஜை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வரணும் வரணும் அப்படிங்கிறத மட்டும்தான் அவனோட இதாக இருக்குது. ஸோ அந்த அப்படி ஒரு கல்யாணத்துக்கு போகிறான். போகிறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு மலையாளியோட கல்யாணமாக இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற அந்த மணமக்கள் வந்து அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா இவன் ஷாக் ஆகிறான். யாருன்னு பார்த்தீங்கன்னா அவன் சின்ன வயசில் அவங்க கூட ஸ்கூலில் ஒன்றா படித்த அந்த பொண்ணு சுபாஷினி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடைசியில் வந்து ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு வந்து ஓசி சோறு சாப்பிட்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு இருக்கான். சரின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே அவனுடைய கடந்த கால அந்த ஸ்கூல் டேஸை பற்றி யோசிச்சு பார்க்குறான். இவன் எப்படி ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, இவன் வந்து அந்த இங்க் அடித்து விளாடினது, அதுக்கப்புறம் தான் கெத்துங்கிற மாதிரி காட்டின மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு இவனுக்கு அந்த நினைவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. சரி சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட்றப்ப சடனாக வந்து ஒரு கை வந்து தடுக்குது அவனை சாப்பிடாம. இந்த மாதிரி அப்படியே கீழே போடு சாப்பாடை, எந்திரா ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல். யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிலேட்டிவ்ஸ் இருக்கிற ஒரு ஆள். ஸோ இவன் வந்து அவமானத்தோடு நிற்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து அந்த சுபாஷினி அந்த பொண்ணு வந்து இவனை பார்க்குற மாதிரியான அந்த கதை முடியுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அவன் தன்னை பார்த்து வந்து சின்ன வயசில் தான் கெத்தாக காட்டினது வந்துட்டு இவ்வளோ கேவலமான ஒரு பார்வையில் பார்க்குற மாதிரியான அந்த விஷயம் வந்து அவனுக்கு வந்து தெரியுது சிவதாஸ்க்கு. ஸோ வீட்டுக்கு வந்து சட்டையை கழட்டி போட்டு குளத்துல வீசிட்டு இனிமேல் இந்த வேஷம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அதோட வந்து அந்த கதை முடியுது. ஸோ அதான் டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவும் ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இது இந்த கதையில் வந்து பார்க்க முடியுது. ஒரு அவமானம், அது மட்டும் இல்லாமல் தான் சொசைட்டி பற்றி எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு சாப்பாடு அப்படிங்கிற விஷயத்துக்கு கூட அந்த ஒரு மானம் ரோஷம் அந்த எதுவுமே இல்லாமல் அதுவும் ஒரு இயல்பான ஒரு விஷயமா வந்துட்டு காட்டுற மாதிரியா வந்து இந்த கதையில் வந்து இருக்குது. கடைசி கதை பார்த்திங்கன்னா காமினி மூலம் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்தபா அப்படிங்கிற ஒருத்தர் வந்துட்டு மீனம்மா லாட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு நடத்திட்டு இருக்காரு. அதில் வந்து ரெகுலர் கஸ்டமராக வந்து செபாஸ்டின் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான். ஸோ அவர் என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண்கள் மட்டும் தங்குற இடம், பெண்களுக்கு வந்து அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு போட்டிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி இந்த லாட்ஜில் வந்து நிறையா பிரச்சனைகள் நடந்திருக்கு. செபாஸ்டின் வந்து அங்கே வந்து ரொம்ப நாளாக தங்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுங்களை கூப்பிட்டு ரூமுக்கு போகிற மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. முஸ்தபாவுக்கு ஒரு நாள் தெரிய வர அவனை வந்து வார்ன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கூப்பிட்டு வராத, இப்படி இருந்தால் நீ போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செபாஸ்டின் வந்துட்டு அந்த அவமானம் தாங்க முடியாமல் அந்த பொண்ணோட கூப்பிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் திரும்பி வரதே இல்லை லாட்ஜுக்கு. ஒரு நாள் முஸ்தபா வந்து ரேஷன் கடையில் இருக்கார், ஏதோ பேக் வந்து கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ செபாஸ்டின் வந்து அவனை கொல்றதுக்காக வந்துட்டு அந்த மொமெண்ட்காக வெயிட் பண்ணுறாரு. யாரும் இல்லாதப்போ மூட்டை பக்கம் மூட்டை அடுக்கி வச்சுருக்காங்க. அங்கே நிற்கிறப்போ முஸ்தபா அந்த மூட்டை வந்து சரிச்சு விட்டு அவனை கொன்னுடுறான். ஸோ கிளர்க்குக்கு வந்து அங்கே இருக்கிற கிளர்க்கு அதை பற்றி தெரியாமல் கடையை சாத்திட்டு போயிடுறாரு. இப்படி கதை வந்து முடியுது. ஸோ அதாவது தன்னுடைய காம திணிப்புக்காக தனக்கு தடையாக இருந்த முஸ்தபா வந்து சரக்கு மூட்டை வந்து சரித்து வச்சு கொன்னுடுறான் அப்படிங்கிற மாதிரியான கதை இருக்குது. அதாவது என்னதான் வந்து ஃப்ரெண்டாக இருந்தாலுமே தெரிஞ்சவனாக இருந்தாலுமே தனக்கு ஒரு விஷயம் கிடைக்காதப்போ அது வந்து ஒரு ரிவெஞ்ச் ஃபுல்லாக ஒரு விஷயமாக மாறுறது வந்துட்டு இந்த கதை மூலமாக தெரிய வருது. ஒரு நட்பு சார்ந்த சக உணர்வை தாண்டியும் வந்து அந்த பழி வாங்குற எண்ணம் மட்டும்தான் செபாஸ்டினுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த கதை மூலமாக தெரிய வருது. இத்தனைக்கும் இந்த நாயனம் அப்படிங்கிற இந்த சிறுகதை தொகுப்பில் ஆ மாதவனுடைய எல்லா கதைகளும் பார்த்திங்கன்னா இயல்பாக மனிதனுடைய எல்லா குணங்களையும் வந்துட்டு ரொம்பவே ஓப்பனாக காட்டுற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. காமமாக இருக்கட்டும், கொலை பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் எந்த ஒரு கில்ட் ஃபீல் இல்லாமல் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப இயல்பாக வந்து இந்த கதையில் காட்டியிருப்பார். ஜெயகாந்தன் கூட சொல்லியிருப்பார், அந்த மாதிரி வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்தின் நியாயங்கள், இன்றைக்கி சரின்னு படுறது நாளைக்கு தப்பாக தெரியும், நான் இன்றைக்கி தப்பாக படுறது நாளைக்கு சரின்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வாழ்க்கையில் அந்தந்த நேரத்தில் நடக்கிற நியாயங்களை தான் வந்துட்டு நம்ம வந்து லைஃப் அப்படிங்கிறது வந்து அவர் சொன்ன அந்த வாக்கியத்தின் மூலமாக இந்த கதையிலையும் எல்லா விஷயங்களும் தெரியுது. ஸோ மனிதனோட நன்மை தீமை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் பிரித்து பார்க்காம எல்லாமே வந்து இயல்பானவை தான் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த கதைகள் நமக்கு சொல்ல வருது. அதில் குற்றம், காமம், பழிவாங்குதல், இப்போ நான் முன்னாடி சொன்ன எல்லா கதையிலையும் பார்த்திங்கன்னா இந்த எல்லா விதமான எலிமெண்ட்ஸும் வந்து அந்த கதையில் வந்து இருக்குது. ஸோ எல்லாமே மனிதனோட இயல்பான குணங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அவர் வந்து அது எல்லாமே சரிங்கிற மாதிரி சொல்ல சொல்ல வரல. இதில் இயல்பானது நம்ம வந்து எல்லாமே வந்து சாதாரணமாக வந்து ஒருத்தனை நல்லவன் அப்படின்னு சொன்னாலுமே அந்த நல்ல குணங்களை மட்டும்தான் பார்க்குவோம். பட் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்காம விட்டுறோம். அப்படியெல்லாம் இருக்குங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ் மூலமாக கதையை வந்து எல்லா ஷார்ட் ஸ்டோரியும் வந்து ஆமாம் அதை வந்து ரொம்ப வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் இதில் ஒரு பத்து பதினஞ்சு கதைகள் இருக்குது. நான் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ சொல்லிட்டு ரெண்டு பார்ட்லேயும் மொத்தமாக ஆறு கதைகள் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கதைகள்லாம் கூட இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் பவர்ஃபுல்லான ஸ்டோரிஸ்லாம் கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்ட் ஒன்லேயே இந்த புக்கோடைய லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ இதுலேயும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த புக்கு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்னா தாராளமாக வாங்கி படிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.